Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, மீண்டுமாக வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலுமாக கிறிஸ்து உயிர்த்த விழாவை கொண்டாடிய பின் நாம் பேதுருவை பற்றியும் அவருடைய ஊழியங்களை பற்றியும் தியானிப்போம். ஏற்றமும் இறக்கமும் ஏற்றமும் என்ற தலைப்பிலே இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரத்திலும் 10ஆம் வசனத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து சொல்கிறார், சீமோனுடைய பங்காளிகளான செபெதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார் என்று சொல்லி ஊழியத்துக்கு அழைத்துக் கொண்டு செல்கிறார். படகுகளையும் வலைகளையும் விட்டுவிட்டு பேதுரு இயேசுவை பின்பற்றி செல்வதை நாம் காண்கின்றோம். அதற்கு பிறகு நற்செய்திகளை நாம் எழுதப்படும் பொழுது எல்லா சீடர்களையும் குறிப்பிட்டு எழுதும்போது பேதுருவின் பேரில் முதலாவதாக எழுதுகிறார். அவர்தான் தலைமைத்துவ சீடர் என்பதை அப்போஸ்தலர் அந்த காலத்திலேயே எல்லோரும் எழுதி வைத்திருப்பதை நாம் ஒவ்வொரு நற்செய்தியிலும் படிப்பதற்கு பார்க்கிறோம். முதல் பேர் பேதுருவின் பேராகத்தான் இருக்கும். அடுத்த நிகழ்வில் நாம் பார்க்கிறோம், அந்த வரி தண்டுவர் வந்து இயேசு வரி கட்ட வேண்டும் என்று பேதுருவிடத்தில் தான் கேட்கிறார். அப்ப பேதுரு தான் அங்கே ஒரு முதன்மையான சீடராக இருப்பதை மற்றவர்கள் அறிந்திருக்கிறார். மற்றவர்கள் இயேசுட்ட கேட்பதற்கு பதிலாக பேதுருவிடத்தில் கேட்கிறார். பேதுரு தான் தலைமைச் சீடர் என்று அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார். வயல்வெளியில் அவர்கள் வரும்பொழுது அவர்களுக்கு ஒரு விவாதம். ஆண்டவர் கேட்கிறார், எதை பற்றி விவாதம் பண்ணி கொண்டு வந்தீர்கள் என்று. அப்போது யார் பெரியவன் என்ற விவாதம் அவரிடத்தில் இருந்தது. அப்போது பேதுருதான் பெரியவன் என்ற எண்ணம் பேதுருக்குள் இருந்தது. மற்றவர்கள் அடுத்த இரண்டாவது மூன்றாம் நிலையில் யார் இருப்பார் என்ற விவாதங்கள் அவர்களுக்குள்ளே நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு முந்தின நாள் அவர் பேதுருவிடத்தில் சொல்கிறார், இதோ சேவல் கூவுமுன் என்னை நீ மும்முறை மறுதலிப்பாய் என்று சொல்கிறார். அதெல்லாம் மாட்டேனா, சாகும் வரை உம்மோடு கூட இருப்பேன் என்று சொன்ன பேதுரு அந்த உள்ளே அரண்மனைக்குள்ளே வரைக்கும் வருகிறார். அங்கே 3 முறை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மறுதலிக்கிறார். இயேசு யார் என்று எனக்கு தெரியாது, நான் அந்த கூட்டத்தை சேர்ந்தவன் என்று சத்தியம் பண்ணவும் ஆரம்பித்தார். எப்படி ஏற்றங்கள் இறக்கங்கள் பாருங்கள். தலைமைச் சீடனாக இருந்தவர் மற்றவர்களாக வந்து போதர் வரி கட்டவர்களை கேட்டவர், பேதுரு உன்மேல் இந்த திருச்சபை கட்டுவேன் என்று சொல்லி தலைமைத்துவம் பெற்ற அப்போஸ்தலர் இங்கே ஆண்டவரை மறுதலிக்கிறார். ஒரு முறை அல்ல, 2 முறை அல்ல, 3 முறை மறுதலிக்கிறார். ஆண்டவர் உயிர்த்தெழுந்தபின் 3 முறை அப்போஸ்தலருக்கு தரிசனமாகிறார். 3 முறை ஒவ்வொருவரையும் அவருக்கு சமாதானம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். வீட்டுக்குள்ளே இருந்த பொழுதும் சரி, வெளியில் பார்த்த போதும் சரி, அவர்களுக்கு சமாதானம் என்று சொல்லி அவர்களை திடப்படுத்தி கொண்டு வருகிறார். ஆனால் பேதுரு என்ன செய்தார்? மீண்டுமாக வலைகளை எடுத்துக்கொண்டு படகுகளை எடுத்துக்கொண்டு நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்று சொல்லி இன்னும் ஒரு 7 சீடர்களை கூட அழைத்து கொண்டே செல்கிறார். அப்போ அவருடைய ஏற்றம் இறக்கம் எங்கே இருக்கிறது என்று பாருங்கள்.
நன்றாக ஏறி வந்த அவர் இறங்கினார். திருப்பவும் இன்னும் ஒரு இரக்கம் அவருக்கு வாழ்க்கையில இறங்கி போகிறார் அவர். இயேசு எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சார். இந்த படகினையும் வலையும் இவ்வளவு நாட்கள் அவர் எங்கே வைத்திருந்தார்? ஏற்கனவே விட்டு விட்டு வந்த காரியங்கள் தானே, எங்கே வைத்திருந்தார் அவர்? அப்போ பழைய வாழ்க்கையிலிருந்து அவர் இன்னும் விடுபடவே இல்லை. 3 வருடம் இயேசுவோடு கூட இருந்தார். ஆனால் அவர் இதயம் இயேசுவோடு இல்லை. அவர் இருந்தார், ஆனால் இதயம் இயேசுவோடு ஒன்றித்திருக்கவில்லை. கெத்செமனே தோட்டத்திலே அவரை பிடிக்க வரும் பொழுது உடனே வாளை உருவி தலைமை குருவின் வேலையாட்கள் காதை வெட்டுகிறார். என்ன பழக்கம் இது? 3 வருடம் இயேசுவோடு இருந்து உனக்கு ஒரு நிதானம் கிடையாது, உனக்கு அவ்வளோ ஆத்திரம், உனக்கு அவ்வளோ கோபம், சூழ்நிலையை எப்படி நடப்பிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் உனக்கு இல்லை. 3 வருடம் இயேசுவோடு இருந்து என்ன கற்றுக்கொண்டாய்? பழைய மீன் பிடிக்கிற பழைய பழக்கம், மீனை வெட்டுவதற்கு செவிலை வெட்டுவது போல அந்த வேலைக்காரனை செவிலை வெட்டினான். வெட்டிருந்தா அடுத்த செவிலை வெட்டி கை காலெல்லாம் துண்டு துண்டமா மீனை வெட்டுற மாதிரி வெட்டி போட்டிருப்பார் அவர். பழைய குணங்கள் மாறவில்லை, மறுதலிப்பின் எண்ணங்கள் மாறவில்லை, மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு படகு எடுத்துச் செல்லும் எண்ணங்கள் மாறவில்லை. ஆனால் இந்த பேதுருவை நம்பித்தான் ஆண்டவர் ஊழியத்தை கொடுத்தார். பரிசுத்தாவின் அபிஷேகம் இன்னும் சற்று நாட்களிலே அபிஷேக திருவிழாவை கொண்டாடி இருக்கிறோம். பரிசுத்தாவின் திருவிழாவை ஒரு ஞாயிற்றுக்கிழமை மேல் கொண்டாடி வருகிறோம். அவ்வளோதான். எத்தனை பேர் ஆவியின் அபிஷேகம் பெறுகிறோம்? பேதுரு அபிஷேகத்தை பெற்றார், கூட இருந்த அப்போஸ்தலர்கள் பெற்றார்கள், அன்னை மரியாள் பெற்றுக்கொண்டார்கள், அந்நிய பாஷையிலே பேசினார்கள். அதற்கு பின் அவர்கள் துணிவு கொண்டார்கள். பேதுரு எழுந்து நின்று பேசுகிறார் தைரியமாக. 3000 பேரை மனம் திருப்பினார். அடுத்த பிரசங்கத்தில் 5000 பேரை மனம் திருப்புகிறார். அதற்கு பின் கோயிலுக்கு செல்லும் பொழுது சப்பானி ஒருவனை பார்க்கிறார். அவனை பார்த்து, என்னிடத்தில் வெள்ளியோ பொன்னோ இல்லை, ஆனால் என்னிடத்தில் இயேசு இருக்கிறார் என்று தைரியமாக சொல்லி அந்த நாமத்தை சொல்லி சொல்லுகிறேன், நீ எழுந்து நட என்றார். எப்படிப்பட்ட ஏற்றம் என்று பார்த்தீர்களா? எப்படிப்பட்ட ஏற்றம் என்று பார்த்தீர்களா? நீங்களும் நானும் பிறந்தது முதல் கிறிஸ்தவர்கள், பிறந்தது முதல் கிறிஸ்தவர்கள், இறக்கும் போதும் கிறிஸ்தவர்கள், அதே விசுவாசி, அதே பரலோக மந்திரம், அதே அருள்நிதி மந்திரம், அதே ஜெபமாலைகள், அதே ஜபங்கள், அத்தோடு அப்படி இருப்பதா? ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். ஆனால் ஆவியின் அபிஷேகம் பெற்றவுடனே பேதுரு எப்படி எழுந்து நின்றார்? தன் உயிரை கொடுக்க தயாராக இருந்தார். தலைகளாக சிலுவையில் அடியுங்கள் என்று சொன்னார். நீங்களும் நானும் பேதுருக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல. பேதுரு 3 வருஷம் தான் ஆண்டவரோடு இருந்தார். நீங்களும் நானும் பிறந்ததிலிருந்து ஆண்டவரோடு இருக்கிறோம். என்ன ஊழியத்தை செய்கிறோம்? என்ன ஊழியத்தை செய்கிறோம்? எதற்கடுத்தாலும் எங்களுக்கு தாரும், எங்களுக்கு தாரும் நினைவோடு இருக்கக்கூடிய அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கு செய்ய வேண்டும், இயேசுவுக்காக செய்ய வேண்டும் எண்ணங்கள் வரவில்லையே. பேதுருவை பற்றி வேதத்தில் நாம் படித்து என்ன லாபம்? அதை நாம் பிரசங்கித்து என்ன லாபம்?
அதன்படி நடக்காமல் இருந்து என்ன லாபம் இருக்கு? இந்த நாளில் ஒரு உறுதி கொள்வோம். பரிசுத்தாவின் திருவிழா வருகிறது. ஆவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வோம், அந்நிய பாஷைகளை பெற்றுக்கொள்வோம், ஆவின் வரங்களை பெற்றுக்கொள்வோம். பலருக்கு நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். இயேசுவின் சுவிசேஷத்தை எடுத்துச் செல்வோம். பேதுருவை போல எழும்பி பிரகாசிக்க வைப்போம். பேதுருவை போல ஒரு பெரிய மூப்பராக இருந்து திருச்சபை வழிநடத்தக்கூடிய ஆற்றலை பெற்றவர்களாக இருக்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இதை கேட்கும் நீங்கள் அபிஷேகம் பெற்று பேதுருவை போல எத்தனை நோயாளிகளை குணப்படுத்தப் போகிறீர்கள்? இயேசு நடந்த பொழுது நிழல் பற்றி யாரும் குணப்பட்டதாக வேதத்தில் எழுதப்படவில்லை. பேதுரு நடந்து செல்லும் பொழுது கட்டில்களும் படுக்கைகளும் இருந்த நோயாளிகளுமே நிழல் பட்டவுடனே சுகம் பெற்றது. ஏன் நீங்கள் ஒரு பேதுருவாக மாறக்கூடாது? யார் உங்களை தடை செய்வது? பேதுருவை ஆண்டவர் அழைத்தார், உங்களை அழைத்திருக்கிறார், ஞானஸ்தானத்தில் அழைத்திருக்கிறார். ஏன் அப்படியே இருக்கிறோம்? எழும்புங்கள், எழும்பி பிரகாசியுங்கள். பேதுருவை முன்வைத்து ஒரு ஏற்றங்கள் இறக்கங்கள் வாழ்வில் இருக்கலாம். ஆனால் பேதுரு கடைசியாக ஏறின ஏற்றம் எங்கேயோ சென்றுவிட்டது. அதுபோல நீங்களும் நாள் இந்த திருச்சபைக்காக, நாம் சார்ந்திருக்க இந்த கத்தோலிக்க திருச்சபைக்காக ஒரு பேதுருவாக எழும்பி பிரகாசிக்க ஆண்டவர் அழைக்கிறார். வாரீர் புறப்பட்டு. இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. Praise the Lord. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே உங்களை சந்திப்போம். ஆண்டவருக்கு நன்றி.